ரொம்ப நன்றி சார். உங்களை நேராகவே
இதை கொஞ்சம் வெளி விடுப்பா.
நோ இருண்ணா, நோ நோ தள்ளாதண்ணா.
Sir Chennai sir, sir ஐயா சென்னை சென்னை.
நான் பேசுகிறேன்
சார் நாங்கள் திருப்பத்தூர்ல
உங்கள் ஐயா முதல்வர் ஐயா போன வாட்டி நீங்கள் வரும்போது நாங்களாம் மீட்
சார், நாங்கள்லாம் திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்கோம் சார்.
நான் என்ன
பண்ணி பத்திரிகையாளர்களுக்கு அந்த நல வாரியம் கேட்டோங்க. நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்க.
இப்போ எல்லா மாவட்டத்தில் இருக்க எல்லா செய்தியாளர்களுக்கும் அந்த நலவாரியம் கிடச்சிருக்கு. இது அதாவது ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கு சேர்த்து வந்து நம்மளுக்கு அந்த ஓய்வூதியமும் கிடைக்குது. இது வரைக்கும் நம்மளுக்கு அந்த மாதிரி கிடைச்சது இல்லைங்க. இதுதான் ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க.
ஐயா வந்து தான் அதெல்லாம் பண்ணி கொடுத்தீங்க.
நாங்கள்லாம் பென்ஷன் கொடுத்தோம். தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து பத்திரிகையாளருக்கு பண்ணது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயங்க.
நீலகிரி பத்திரிகையாளர் சங்கம் சார்பாக வந்து முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கிறேன்.
அதை நாங்கள் நேரில் பார்க்கணுன்ட்டு இருந்தோங்க ஐயா.
நான் கையென்ன
ஐயா எம்பி ஐயா எல்லாம் பண்ணி கொடுக்குறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
எம்பி சார் வந்து எப்போதும் எங்களுக்கு ஒரு பெரிய பில்லர் ஆஃப் சப்போர்ட்டாக இருக்கிறார் சார்.
சரி சரி.
எப்போதுமே ஒரு சார்கிட்டையும் ஒரு கோரிக்கை கொடுத்துருக்கோம், ஐயா உங்ககிட்டயும் வந்திருக்கோம்.
அது உண்மையாலுமே
நம்ம நீலகிரி பத்திரிகையாளர்களுக்கு அந்த பட்டா
ம்
எல்லா ஊர்லேயும் அவங்க ஹவுசிங் பட்டா கொடுத்துட்டோம்.
கொடுத்துட்டாங்க சார், நம்மளுக்கு மட்டும்.
இங்கே கொடுக்க முடியல ஃபாரஸ்ட்ங்கிறனால.
ஆமாம்
மானிய விலையில் கொடுக்கலாம்,
அதனால அவங்க அதுக்கு மேலே கீழே கேட்குறீங்களா?
சார், மானிய விலையில் அதான் எம்பி சார்கிட்ட சொல்லி இங்கே கொடுத்துடலாம் சார்.
இல்லை இங்கேயே கொடுத்துடலாம் சார். இப்போ எல்லாம்
கலெக்டர் ஐடென்டிஃபை பண்ணுறேன்
ஆமாம் சார், 2-3 இடம் பார்த்துருக்காங்க சார்.
பண்ணியிருக்காங்க சார், பார்த்துருக்காங்க.
ஏதோ ஐயா இருக்கும்போதே ஏதோ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சார்.
இல்லை, நான் பேச.
நான் பேசி போகிறேன்.
சரிங்க. நீலகிரி இந்த இப்போ இந்த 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 ஓடுதளம் வந்து மலையிட பயிற்சி மேலிட பயிற்சி மையம்.
சார்.
நிறைய தமிழ்நாட்டு அரசு வந்து விளையாட்டு வீரர்களுக்கு பல்வேறு நிறைய வளர்ச்சி பணிகள், மேம்பாட்டு பணிகள்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வந்து சிந்தட்டிக் ஓடுதளம் இங்கே மட்டும் தான் இருக்குது. ஹை ஆல்டிடியூட் ட்ரைனிங் சென்டர்னு சொல்லி இங்கே வந்தது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பேசுகிறேன்.
இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன அறிவுரை சொல்ல போகிறீங்க?
நீலகிரி மட்டும் தமிழ்நாடு பூரா இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சரி
ஏற்கனவே 10 வருஷம் ஏடிஎம்கே ஆட்சி இருந்தப்போ ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் யாருன்னு கேட்டால் சொல்ல முடியாது. இப்போ ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
சரி
அதனால் நம்ம ஆட்சி வந்ததுக்கு பிறகு நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு. வெளிநாட்டு வீரர்கள்லாம் வந்து கூட இங்கே வந்து கலந்துக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாக்கியிருக்கு.
சரி
நிறைய மெடல் வாங்கிட்டு இருக்கிறோம், அவார்டு வாங்கிட்டு இருக்கிறோம்.
சரி. இந்த இந்த பயணம் எப்படி இருக்குது சார் உங்களுக்கு?
நீலகிரி மாவட்டம் வந்தால் எப்போதுமே நான் ஒரு 2 நாள் 3 நாள் தங்கி கழக நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சி தவிர இந்த மாதிரி பார்க் போகிறது, சீனியர்ஸ் பார்க்குறது, இந்த மாதிரி வாக்கிங் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரெகுலராக நான் வச்சுருக்கேன். நீலகிரி மாவட்டத்துக்கு வரும்போதெல்லாம் நிச்சயமாக தொடர்ந்து செஞ்சிட்ருக்கேன்.
சரி சார், இப்போ இது சார் நம்ம வந்து தொடர்ந்து தீர்ப்புன்னு நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் சார். இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே, இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அதுக்கு முதல்ல அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் போய் ஏடிஎம்கே ஆட்சி இருந்தப்போ இந்த பொள்ளாச்சியில் என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருக்கேன். எலெக்ஷன் நேரத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக உறுதியாக யார் குற்றவாளியோ அவன் தண்டிக்கப்படுவார்கள். எப்படிப்பட்ட பொறுப்பில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய செல்வாக்கு பெற்றிருந்தாலும் சரி, நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள்னு சொன்னேன். அது நடந்திருக்கு. அதனால தான் அசம்பிளியில் கூட கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அசம்பிளியில் கூட பேசும்போது இப்போ இந்த ஆட்சியினுடைய அவல ஆட்சிக்கு பொள்ளாட்சியே சாட்சி, பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சின்னு சொல்லியிருக்கோம். இதுதான் நடந்திருக்கு.
இப்போ கொடநாடு கொலை கொள்ளை வழக்கும் அதே மாதிரி இருக்குமா சார்?
அதுவும் போயிட்டுருக்கு, அதுவும் இந்த உரிய தண்டனை வழங்கப்படும்.
சரி.
ஆனால் உடனே பழனிசாமி வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சியில் வந்து தான் தான் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு இருக்காரு.
சார், அந்த
அதே மாதிரி அமித்ஷா போய் பார்த்துட்டு இருந்தார். ஏன் பார்த்தாருங்கன்னு நாட்டுக்கே தெரியும். 100 நாள் வேலை திட்டத்துக்கு நான் தான் சொல்லிட்டு வந்தேன் நிதி கொடுக்க சொல்லி, மெட்ரோ திட்டத்துக்கு நான் தான் சொல்லிட்டு வந்தேன் சொல்லிட்டு இருந்தார். இந்த மாதிரி ஒரு அம்பக்கா ஒரு பொய் பித்தலாட்டத்தை சொல்கிறது தான் பழனிசாமியோட வேலையாக இருக்குது. மக்கள் நல்லா தெரியும், மக்களுக்கு நல்லா தெரியும்,
சார், தமிழ்நாடு இந்தியாவிலேயே தமிழ்நாடு வந்து எல்லா விதத்துலையும் நம்ம முன்னாடி வந்துருக்கோம் சார். இப்போ சமீபத்தில் கூட இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு சார் தலைமையில் ஒரு பேரணி போய் ஒரு நல்ல வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு சார்.
இந்தியாவில் நீங்கள் மட்டும்தான் பண்ணீங்க சார் இந்த பேரணி.
ஆனால் அது அதிமுக சேர்ந்த இந்த செல்வராஜ் வந்து ராணுவ வீரர்களாக
தெரியும், நாட்டுக்கே தெரியும். ஒரு கோமாளிங்க அவர். அதனால் அதை பெருசுப்படுத்த வேண்டியதில்லை. நான் பெருசுப்படுத்த விரும்பலை.
சார், ஆப்ரேஷன் சிந்தூர் எப்படி?
சிறப்பாக இருந்துச்சு. அதுக்காக தான் நாங்கள் வந்து ஆதரவு தெரிவித்து எங்களுடைய உணர்வை வெளிப்படுத்துவோம்.